வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. இந்த விவாதிப்போம் பகுதியிலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்திகளை நான் சேகரித்து உங்கள் முன்னால் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். நீங்கள் அதை பகிர்ந்தளித்து எனக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே மகிழ்ச்சி. இன்னும் நீங்கள் பலர் அதற்கான களங்களை எடுப்பீர்கள் என்றால் என்னுடைய தேடல் இன்னும் அதிகப்படுத்துவதற்கான ஒரு களத்தை எட்டும். நேற்று கூட நான் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அது கண்ணகி அவர்கள் கடைசி நிமிடத்தில், அதாவது மதுரையை அழிக்கின்ற பொழுது அவர்கள் எடுத்த நிலை என்ன என்கின்ற விடயத்தை மையப்படுத்தி ஒரு கோர்வையாக சில தகவல்களை எடுத்து வைத்திருந்தேன். அதை பார்த்த ஒரு சில நண்பர்கள் ஒரு நல்ல ஒரு தகவலை தொகுத்து வழங்கி கொண்டு வழங்கியிருக்கிறீர்கள், இதுபோன்ற கருத்துக்களை நீங்கள் தொடர்ச்சியாக தாருங்கள் என்கின்ற ஒரு செய்தியை கொடுத்தார்கள். அது உண்மையிலே ஒரு உத்வேகத்தை கொடுத்திருக்கிறது. எனவே ஒரு வித்தியாசமான தேடல்களை நாம் கையில் எடுத்தால் அது சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் மனதிற்குள் வர இன்று ஒரு வித்தியாசமான களத்தை தான் கையில் எடுத்திருக்கிறேன். காந்தியடிகளும் காந்தியடிகள் எழுதிய கடிதங்களும் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சர்ச்சைகள், அதுவும் பாலியல் சம்பந்தப்பட்ட ஒரு சர்ச்சையாக அவை இருந்திருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியைத்தான். காந்தியடிகள் என்கின்ற பொழுதே நம் மனதிற்குள் ஒரு மகாத்மா என்கின்ற ஒரு நிலையை அவர் அடைந்திருக்கிறார். அதற்கு காரணம் அவர் கையில் எடுத்துக்கொண்ட அகிம்சை போராட்டம்தான். உலகத்தில் அதுவரை ஆயுதங்கள் பேசிக்கொண்டிருந்த வேளையில் அன்பை வைத்தே ஆங்கிலேயரை அகற்ற முடியும் என்கின்ற களத்தை எடுத்து அந்த களத்திலே வென்று காட்டிய ஒரு மகான் காந்தியடிகள். இந்த காந்தியடிகள் அவர்கள் எழுதியதாக சொல்லப்பட்ட ஒரு கடிதத்தை, ஒரு குறிப்பிட்ட கடிதங்களை இந்திய அரசாங்கம் அவசரம் அவசரமாக ஒரு பெரும் நிதியை கொடுத்து அந்த கடிதங்களை ஒரு குறிப்பிட்ட தனியார் நிறுவனத்திடமிருந்து பெற்றுக்கொண்டு அந்த கடிதங்கள் பொதுமக்களுக்கு வெளியே தெரியாத வகையில் அதை மூடி மறைத்திருக்கிறது என்கின்ற ஒரு செய்தி பரவலாக அப்பொழுது பேசப்பட்டது உண்டு. எதற்காக இந்திய அரசாங்கம் காந்தியடிகள் எழுதிய ஒரு கடிதத்தை அதிக பணம் கொடுத்து அதை இவர்கள் மீட்டெடுக்க வேண்டும்? அந்த மீட்டெடுத்த கடிதத்தை மக்கள் பார்வைக்கு வைக்காமல் இவர்கள் ஏன் அந்த கடிதத்தை அவர்கள் மறைத்து வைக்க வேண்டும் என்கின்ற கேள்வி எழும்புகின்றன. இதில் ஒரு ஆங்கில எழுத்தாளர் குறிப்பிட்ட ஒரு செய்தியை நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. அந்த ஆங்கில எழுத்தாளருடைய பேர் ஜோசப் வெலிவத். இந்த ஜோசப் வெலிவட் என்கின்றவர் இந்த கடிதத்தை மையப்படுத்தி அவர் வெளியிட்டிருந்த கருத்து, காந்தியடிகளும் ஒரு யூதரான ஒரு நபருக்கும் இடையே இருந்த அதிதீவிரமான நட்பின் வெளிப்பாட்டைத்தான் இந்த கடிதம் காட்டிக்கொண்டிருந்தது. அதனால்தான் இந்த கடிதத்தை அவசர அவசரமாக இந்திய அரசாங்கம் அதை விலை கொடுத்து வாங்கி மக்கள் மன்றத்திலே அவை சென்றடையாமல் அவர்கள் தடுத்து விட்டார்கள் என்று ஜோசப் வெலிவத் என்கின்ற ஒரு ஆங்கில எழுத்தாளர் குறிப்பிட்டிருந்தார். அது அவர் ஒரு தேடலாக எடுத்து அதை குறிப்பிட்டிருந்தார். உண்மையிலே என்ன நடந்தது, அந்த கடிதத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய செய்தி என்ன? ஜோசப் வெலிவத் குறிப்பிட்டது போல காந்தி ஒரு குறிப்பிட்ட நபரோடு மிக நெருக்கமாக இருந்ததின் வெளிப்பாடா அந்த கடிதங்கள் போன்ற பல கேள்விகள் மனதிற்குள் எழும்ப, அது சார்ந்த சில தகவல்களை நாம் தேடி எடுக்கக்கூடிய ஒரு களத்தை நாம் கையில் எடுத்தோம். ஆனால் அந்த கடிதத்தில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயம் நமக்கு தெளிவாக தெரியவில்லை. காரணம், அந்த கடிதம் மறைத்து வைக்கப்பட்டு விட்டது என்பதுதான் இப்பொழுது நாம் புரிய வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கின்றது. ஒரு அழகான ஒரு யூதர் ஒருவர் இருந்திருக்கின்றார். அவர் ஹெர்மன் என்கின்ற யூதர். இந்த யூதருக்கும் தென்னாப்பிரிக்காவில் வைத்து காந்தி அவர்களுக்கும் இடையே மிக நெருக்கமான ஒரு உறவு இருந்திருக்கிறது. அதை தோழமை என்று எடுத்துக்கொள்ளலாம், அல்லது ஜோசப் இலியத் குறிப்பிடுகின்றது போல சர்ச்சையான கருத்துக்களை ஒரு சிலர் எடுத்துக்கொள்ளலாம். நம்மை பொறுத்த மட்டில் அது தோழமை என்கின்ற அடிப்படையில் தான் அதை நாம் பார்க்கின்றோம். அந்த இருவருக்குள்ளேயுமே ஒரு பெரிய நெருக்கம் இருந்திருக்கிறது. காந்தி பல நேரங்களில் அவரிடம் மனமிட்டு பேசக்கூடிய களங்கள் அமைந்திருந்திருக்கிறது. இந்த சூழலில் காந்தி அவர்கள் அவரை விட்டு பிரிந்து வந்த பின்பு அவருக்கு எழுதி பல கடிதங்களை எழுதியிருக்கிறார். இந்த கடிதங்களை ஒரு குறிப்பிட்ட தனியார் நிறுவனம் அந்த கடிதங்களை கைப்பற்றுகிறது. அந்த கடிதங்களை கைப்பற்றிய தனியார் நிறுவனத்தின் பெயர் ஜோத்ஃபீல் எல் என்கின்ற ஒரு தனியார் நிறுவனம். இந்த நிறுவனம் இந்த கடிதத்தை கைப்பற்றி இந்த கடிதத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்கள் சில சர்ச்சையான கருத்துக்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்கின்ற செய்தியை முன்னிலைப்படுத்தி இந்த கடிதங்களை வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிகள், அது மக்கள் மன்றத்திலே இந்த கடிதங்களை கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிகளை எடுக்கிறது. இந்த விடயம் இந்திய அரசாங்கத்திற்கு தெரிய வருகிறது. எனவே இந்த கடிதங்களை நாம் கைப்பற்ற வேண்டும் என்கின்ற ஒரு முறைப்பாடோடு ஒரு ஒரு முயற்சியோடு இந்திய அரசாங்கம் ஜோத்பில் எல் என்கின்ற அந்த நிறுவனத்திடம் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன் டாலர்கள் பணத்தை கொடுத்து காந்தி அவர்கள் எழுதியதாக சொல்லப்பட்ட அந்த கடிதத்தை கைப்பற்றிக் கொள்கிறது. இந்த கடிதத்தை கைப்பற்றியவுடன் இந்த கடிதத்தை காந்தியடிகள் சத்தியசோதனை என்று தன்னுடைய வாழ்வியலை வெளியே தெரியும்படியாக எழுதியிருக்கிறார். எனவே அவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த கடிதங்களும் வெளியே கொண்டு வரப்படும் என்கின்ற எதிர்பார்ப்பு பரவலாக எல்லோரிடமும் இருந்தன. ஆனால் இந்திய அரசாங்கம் இந்த கடிதங்களை வெளியே கொண்டு வரவில்லை. அது அந்த ஜோத்பி எல் என்கின்ற நிறுவனத்திடம் கடிதங்களை பெற்றுக்கொண்ட பின் அந்த கடிதங்களை ஆவண காப்பத்திற்குள் இந்திய அரசாங்கம் கொண்டு சென்றதா அல்லது ஒட்டுமொத்தமாக அந்த கடிதமே இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி விட்டதா என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன.
காந்தி அவர்கள் ஒரு குறிப்பிட்ட யூதருக்கு எழுதிய இந்த கடிதம் ஒரு பாலியல் சர்ச்சையை சிக்கக்கூடிய கடிதங்களாக இருந்தது என்று ஜோசப் என்கின்ற அந்த ஆங்கில எழுத்தாளர் சொல்லிய விடயங்கள் உண்மைகளா என்கின்ற கேள்விகளை இந்த மறைப்பு கொண்டு வந்திருக்கிறதாக ஒரு சிலர் குற்றம் சாட்டினார்கள். ஆனால் காந்தி அவர்கள் எல்லாவற்றையுமே வெளிப்படையாக சொல்லக்கூடிய மனநிலையில் பயணித்த ஒரு அற்புதமான மனிதர். தான் செய்த பிழையும் தான் செய்த நேர்மையும் இந்த சமூகத்தில் எடுத்து வைத்து இந்த சமூகம் அதன்படி தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் அல்லது தன்னுடைய வாழ்வை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்த மகாத்மா அவர். எனவே இந்த கடிதத்தில் அவர் தவறான கருத்துக்களை பதிவிடுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இது திட்டமிட்டு காந்தி அவர்களுடைய பெயரின் மீது களங்கத்தை உருவாக்க வேண்டும் என்கின்ற வெளிப்பாட்டோடு இந்த ஆங்கில எழுத்தாளர் இதுபோன்ற சர்ச்சையான கருத்துக்களை பதிவிட்டிருக்க கூடும் என்கின்ற எண்ணங்கள் தான் நம்போன்ற பலருடைய மனங்களில் எழும்புகின்றன. இந்திய அரசாங்கம் அந்த கடிதத்தை மறைத்ததின் காரணமாக இந்த ஆங்கில எழுத்தாளர் குறிப்பிட்ட வார்த்தைகள் எல்லாம் உண்மையாக இருக்குமோ என்கின்ற ஐயப்பாட்டை அது உருவாக்கிவிட்டது. சத்திய சோதனை என்கின்ற ஒற்றை நூலே போதும் காந்தியடிகளுடைய மனநிலையை குறிப்பிட. அந்த நூலில் அவர் எதையுமே அவர் மறைக்கவில்லை. அதை மையப்படுத்தி தான் வனவாசம் மனவாசம் என்று இரண்டு நூல்களை எழுதிய கண்ணதாசன் அவர்கள் கூட தன் வாழ்வியலில் நடந்த அனைத்தையும் வெளிப்படையாக தெரிய வேண்டும் என்பதை முன்னிலைப்படுத்தி வைத்தார். காந்தியடிகள் தவறாக அந்த யூதருக்கு கடிதங்களை எழுதியிருந்தால் கண்டிப்பாக அவர் சத்திய சோதனையில் அதை குறிப்பிட்டிருப்பார் என்பதுதான் பெரும்பாலானோருடைய கருத்து. புகழின் உச்சாணியில் இருக்கக்கூடிய ஒரு மகாத்மாவை இகழ வேண்டும் என்கின்ற வெளிப்பாட்டில் இதுபோன்ற கருத்துக்களை ஒரு சிலர் பய பதிவிடுகிறார்களா என்கின்ற ஐயங்கள் தான் மனதிற்குள் எழும்புகின்றன. நன்றியுடன் இன்பா.